வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் அருகே அமைஞ்சிருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுங்க. தெற்கு திசை பார்த்த மாதிரி கார் பார்க்கிங்கோட வீடு அமைஞ்சிருக்குங்க. பதிமூணாயிரம் ரூபாய் வாடகை, ஒன் லேக் அட்வான்ஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுங்க. இங்கே ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. கொசு நெட்டு எல்லாமே அடிச்சிருக்காங்க. ஹாலில் ரெண்டு ஃபேன் போட்டிருக்காங்க. ஹால்லேயே ஒரு பூஜை ரூம் இருக்குங்க. வீடு நல்லா லக்ஸரியாக இருக்குங்க. இது ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. ஹாலுங்க, ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. ஹால்லேயே ஒரு பூஜை ரூம், அதுலேயும் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா லக்ஸரியாக இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பெரிய பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இங்கே சிஸ்டம் ஒர்க் பண்ணுற மாதிரி கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஏசி கலெக்ஷன், யூபிஎஸ் கலெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பெட் டாய்லெட்டில் சீசர் வச்சுருக்காங்க. அது இல்லாத வந்து உங்களுக்கு ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது பண்ணுற மாதிரிங்க. ஹீட்டரும் வச்சுருக்காங்க, வாஷ் பேஷனுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை மட்டும் மறந்துடாதீங்க. அதை டச் பண்ணிட்டீங்களா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. கிச்சனுங்க, இங்கே ஒரு டைனிங்க. டைனிங்லேயும் உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க, வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறோங்க. இது வந்து டைனிங்கு, கிச்சன் பார்க்குறோங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு மாடலர் கிச்சனுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடு நல்லா லக்ஸரியாக ஆர்ஓ வச்சுருக்காங்க, சிமில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சனில் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக இருக்குங்க. அருமையான வீடுங்க.
வெளியில் வந்து அது இல்லாத உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்கிற பிளேசஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. டைனிங் இது உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்கிற பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயே நீங்கள் வாஷ் பண்ணிட்டு இப்படியே காய வச்சுக்கலாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாத்திரம் கழுவுற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கேட் ஓப்பன் பண்ணிங்களா இங்கே துணி காய வச்சுக்கலாங்க. அங்கே ஒரு அப்படியே ஒரு உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்கிற பிளேசஸ் எல்லாமே அந்த லைனில் கொடுத்துருக்காங்க. அதை எங்களால் காட்ட முடியலைங்க, அது கீழே. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மட்டும் மறந்துடாதீங்க. அதை டச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து வரும். கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க வீடு.